இப்போ சென்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சிம்பிளாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும், 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் மழை தான் ரொம்ப காலமாக நம்ம வந்து பார்த்துட்டு வந்த மூலம் அது வரைக்கும்னா பிரச்சனை இல்லை. 2015க்கு பின்னாடி இது வந்து மாறிடுச்சு. 2015க்கு பின்னாடி நம்ம இப்போ சர்வசாதாரணமாக 5 சென்டிமீட்டர் மேலே 8 சென்டிமீட்டர் வரைக்கும் பார்க்குறோம். 5 ஓரளவுக்கு நம்ம தாங்கிடலாம். 8 10 போகுதுன்னா சென்னை வந்து தத்தளிக்கும். சென்னையை சுற்றி இருக்க இப்போ சென்னையினுடைய வெள்ள வடிகால் அப்படிங்கிறது சென்னை மட்டும் இல்லை, சுற்றி இருக்கக்கூடிய காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நீரியல் அமைப்பு முறை என்னவா இருக்குங்கிறது பொறுத்து தான். அப்போ அதனுடைய கேரிங் கெப்பாசிட்டி தண்ணி கொண்டு போகிறதையும் பொறுத்து தான். நீங்கள் அங்கேயும் எல்லாத்தையும் அழிச்சிட்டு எல்லாத்தையும் காங்கிரீட்டாக மாத்துறீங்க அப்படின்னா அது தாங்காது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
iTamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பூவுலகின் நண்பர்கள் அமைப்பைச் சேர்ந்த சூழலியர் செயற்பாட்டாளர் திரு வெற்றிச்செல்வன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் கட்டுமான பணிகள் நடப்பதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டது தொடர்பான சில விஷயங்கள் பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த வெள்ள பாதிப்பாக இருக்கட்டும், இந்த நிலத்தடி நீர் மட்டம் மையப்படுத்தியாக இருக்கட்டும், சென்னை வந்து இப்ப எத்தகைய நிலையில இருக்கு? ஆபத்து கட்டத்துல இருக்கா? ஆபத்து கட்டத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கா? எந்த நிலையில இருக்கு சென்னை நிலப்பரப்பு பொறுத்தவரை?
சென்னையை பொறுத்து ஆபத்து எப்படி அதை எப்படி முடிவு பண்ணலான்னா, சென்னைக்கு எந்த அளவுக்கு மழை வருதோ அதை பொறுத்து தான். 5
இந்த வருஷம்லாம் அதிகமா இருக்கும். இப்பவே வந்து இயல்பை காட்டிலும் கூடுதலாக பெய்திருக்கிறதுன்னு சொல்றாங்க.
இப்போ ஆமாம், சவுத் வெஸ்ட் மான்சூன் வந்துட்டு எல்லா இடத்துலையும் பயங்கர மோசமாக தான் இருந்துச்சு.
இன்னும் வேற இருக்கு 2 மாசம்.
நார்த் ஈஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, இப்போ தான் ஆரம்பமாயிருக்கு. இப்போ சென்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சிம்பிளாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும், 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் மழை தான் ரொம்ப காலமாக நம்ம வந்து பார்த்துட்டு வந்த மூலம் அது வரைக்கும்னா பிரச்சனை இல்லை. 2015க்கு பின்னாடி இது வந்து மாறிடுச்சு. 2015க்கு பின்னாடி நம்ம இப்போ சர்வசாதாரணமாக 5 சென்டிமீட்டர் மேலே 8 சென்டிமீட்டர் வரைக்கும் பார்க்குறோம். 5 ஓரளவுக்கு நம்ம தாங்கிடலாம். 8 10 போகுதுன்னா சென்னை வந்து தத்தளிக்கும். அதுதான் இப்போ ஒன்றும் இல்லை, தண்டையார்பேட்டை இந்த மாதிரிலாம் அங்கே வந்து கிட்டத்தட்ட 10 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு, அங்கெல்லாம் பயங்கர தண்ணி தேங்குது, அந்த இஷ்யூஸ் இருக்குது. ஸோ வந்து என்னென்னா உங்களுக்கு 8 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்யுது அப்படின்னா அது நிச்சயமாக தத்தளிக்கும். ஏன்னா நம்ம நகரத்தினுடைய கட்டமைப்பு அப்படி தான் இருக்குது. இயல்பாக தண்ணி இங்கே வடிஞ்சு போவதற்கான வழியே இல்லை. அதை கம்ப்ளீட்டாக நம்ம வந்து காலி பண்ணிட்டோம். நீங்கள் பம்ப் பண்ணி தான் அனுப்பிடணும்.
இல்ல, மழைநீர் வடிகால் பணிகள் இதெல்லாம் அரசு தரப்புல முன்னெடுத்தாங்கல்ல, அது கை கொடுத்துருக்கா?
ஓரளவுக்கு தான் பண்ணிருக்கு, முழுமையானதாக இல்லை. நீங்கள் அது என்னன்னா இந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் சிஸ்டம் இருக்கு இல்லைங்களா, இதுவே சர்வரோக நிவாரணி கிடையாது. நீங்கள் அதை மட்டுமே நம்பி இருக்க முடியாது. நமக்கு ஃபர்ஸ்ட் பிரைமரியாக இருக்கிறது என்னன்னா நீர்நிலைகள் தான்.
கெனல் சிஸ்டம் தான். அப்போ அந்த வெள்ள வடிகால் பகுதிகளை வந்துட்டு நம்ம முறையாக பராமரிப்பது, நம்மளுடைய கால்வாய்களை வந்துட்டு முறைப்படுத்தி பராமரிப்பது, அதன் மூலமாக தான் நீங்கள் வெள்ளத்தை வெளியே எடுத்துகிட்டு போக முடியும். செகண்டரி தான் உங்களுக்கு இந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் சிஸ்டம் அப்படிங்கிறது. ஸோ இதை மட்டுமே வச்சுட்டு நீ எந்த நீர்நிலைகள்லாம் வந்துட்டு நாங்கள் அது மேலே பாலம் கட்டுவோம், ரோடு போடுவோம், கிணறு வீடு கட்டுவோம் அப்படின்னு இது எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு இதன் மூலமாக தண்ணி வெளியே பண்ணால் போகாது, அது போகாது.
ம்.
அதுக்கு தான் உங்களுக்கு திருப்புகழ் தலைமையில் வந்துட்டு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. அந்த கமிட்டியோட ரிப்போர்ட்டுமே வெளியே வரல. சில டெக்னிக்கலாக சில சஜஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அது கேரி அவுட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது மட்டுமே உங்களுக்கு சென்னை காப்பாற்றுன்னா முடியாது. அது வந்து இம்பாசிபிளான டாஸ்க். சயின்டிஃபிக்லி அது இம்பாசிபிள். அவங்க அது இது வடிவமைப்புங்கிறது 20 சென்டிமீட்டர் மழை அளவுக்கு ஒரு கொண்டு போகிறது அளவுக்கான கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஆனால் என்ன சிக்கல்னா இது எல்லாமே நம்மளோட அமைப்பு முறை சென்னையை பொறுத்த வரைக்கும் ஜிக்ஸாக்காக இருக்குது, ஒரு சமவெளி கிடையாது. அப்போ சில இடங்கள்ல நீங்கள் தண்ணியை வந்து பம்ப் பண்ணி மேலே ஏற்ற வேண்டியதாக இருக்குது. அப்போ அது வரைக்கும் அங்கே தண்ணி நிற்கிறது சொல்லுவோம். பம்ப் பண்ணி நீங்கள் இன்னொரு இடத்துக்கு அனுப்புறது அங்கே இருக்குது. அப்போ நிறையா பகுதியில் இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். அப்போ இயல்பாக தண்ணி வடிந்து போவதற்கான வாய்ப்பு இல்லை. இயல்பாக இது வந்து இந்த உள்ள ஓடுறதுல அங்கங்கே போய் தண்ணி தேங்க தான் செய்யும். நீங்கள் வந்து மோட்டரை வச்சு பம்ப் பண்ணி எடுக்க தான் செய்யும். அப்போ இயல்பாக தண்ணி வடிஞ்சு போகிறதுக்கான ஒரே இதுன்னா இந்த நீரியல் அமைப்பாக இருக்கக்கூடிய நமக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய அமைப்பு முறை தான். அப்போது அந்த வெள்ளத்தை வடிவு செய்வதற்காக நமக்கு ஆறுகள் இருக்கின்றன, அவற்றோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நீர்நிலைகள் இருக்கின்றன, அதை கனெக்ட் பண்ணக்கூடிய வந்து கனல் சிஸ்டம் இருக்குது. இன்னமும் இருக்குது சில மிச்ச மீதிகள். நம்ம இவ்வளவு தூரம் ஆக்கிரமிப்பு பண்ணி கட்டுமானம் பண்ணி அழிச்சதுக்கு பின்பாகும் குறைஞ்சபட்சம் அதையாக மீட்டு உருவாக்கம் செஞ்சு நம்ம பாதுகாத்து அதை நாம் செய்கிறோம் அப்படின்னா வெள்ளத்துலேருந்து நம்மளால் வந்து பாதுகாக்க முடியும்.
ஓகே.
ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா அர்பனைசேஷன், ரேபிட் அர்பனைசேஷன் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பரந்தூர்னு பேசிட்டு இருக்கோம், பரந்தூர் விமான நிலையம் பேசுகிறோம், இந்த பக்கம் சேட்டலைட் சிட்டிங்கிறோம், இந்த பக்கம் சிப்காட் அப்படிங்கிறோம், நாலேஜ் சிட்டிங்கிறோம். இதுக்கு எல்லாமே வந்து தௌசண்ட்ஸ் ஆஃப் ஏக்கர்ஸை நீங்கள் அழிக்கிறீங்க. அப்போ சென்னையை சுற்றி இருக்கு, இப்போ சென்னையினுடைய வெள்ள வடிகால் அப்படிங்கிறது சென்னை மட்டும் இல்லை, சுற்றி இருக்கக்கூடிய காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நீரியல் அமைப்பு முறை என்னவா இருக்குங்கிறது பொறுத்து தான். அப்போ அதனுடைய கேரிங் கெப்பாசிட்டி தண்ணி கொண்டு போகிறதையும் பொறுத்து தான்.
ஓகே.
நீங்கள் அங்கேயும் எல்லாத்தையும் அழிச்சிட்டு எல்லாத்தையும் காங்கிரீட்டாக மாற்றுறீங்க அப்படின்னா அது தாங்காது.
ம்.
அப்போது நமக்கான விஷன் அப்படிங்கிறது என்ன இருக்கும் அப்படின்னா, சென்னையினுடைய நீரியல் அமைப்பு, சென்னையினுடைய பசுமை படைப்பு, சென்னையினுடைய திறந்த வெளிகள், இவற்றை பாதுகாப்பதன் மூலமாக தான் உங்களுக்கான வெள்ள தடுப்பு நடவடிக்கை மேற்கொள்ள முடியுமே இல்லை, இவற்றை அழித்து விட்டு இதுக்கான சாத்தியம் இல்லை,
ஓகே. ஸோ எல்லாமே இன்டர் கனெக்டடாக இருக்குது. வெளியே சுற்றி இருக்கிறதும் சுற்றி எல்லாத்தையும் காங்கிரீட் பண்ணிட்டா தண்ணி வெளியே போக வழியே இல்லை.
வாய்ப்பு இல்லை.
ஓகே. ஸோ இந்த தகவல்கள் எல்லாம் மக்கள் மத்தியில் வச்சுருவோம், அவங்களுக்கும் புரிதல் வரட்டும். அண்ட் அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது அப்படிங்கிறது தெரியல. குறிப்பாக இந்த ராம்சார் விவகாரத்தில் மௌனமாக தான் இருக்கிறாங்க சுற்றி நாலா பக்கமும். என்ன நடக்க போகுதுன்றதை பார்க்கலாம் சார். பொறுத்திருந்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.